அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி 2024 அதற்கான வீடியோவை பார்க்க போகிறோம். வருகிற மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 அன்று மேஷ குருவாக பயணித்து கொண்டிருந்தவர் ரிஷப குருவாக மாறுகிறார். இந்த 1/5/2024 அன்று என்னென்ன மாதிரி பலன்களை 12 ராசிகளுக்கும் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் நான் வந்து third rank, first rank, second rank, third ரேங்க்னு போட்டிருக்கேன். இப்போ தேர்ட் ரேங்க்கில் உள்ள அந்த ராசிகள் அவங்களுக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்க, புலம்ப போகும் ராசிகள் அப்படின்ட்டுருக்கேன். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், புலம்ப போகும் ராசிகள். அப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், இந்த குரு பயிற்சி இவங்களுக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது, சுமாராக தான் இருக்குது, ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு போராடி பெற வேண்டியிருக்கும், புலம்பிக்கிட்டே பெற வேண்டியிருக்கும். அப்படிங்கிறதால தான் அந்த டைட்டிலேயே புலம்ப போகும் ராசிகள் அப்படின்ட்டு. இது ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜென்ம குருவாக வருது, விரய குருவாக வருது, அர்த்தாஷ்டம குருவாக வருது, அண்டு பதவி குரு அல்லது 10ஆம் இடத்து குருவாக வர்றது, இதெல்லாம் கண்டிப்பாக புலம்ப வைக்கும் மனிதர்களை அந்தந்த ராசிக்கு. இப்போ ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம குருவாக வருது அப்படின்னா அவங்களெல்லாம் புலம்ப வைக்கும். ஜென்மம், அர்த்தாஷ்டமம் அண்டு விரய குரு, ஏன்னா ஓவராக செலவாயிட்டு சிக்கலாயிட்டு இருக்கிற மாதிரி வரும். அண்டு பதவி குரு, பதவியில் பல மாற்றங்கள், பிரச்சனைகள், மரியாதை குறைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி சிக்கல்கள் இப்படிலாம் வந்து ஏற்படுத்தும், மாற்றங்கள் வரும். நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னாக்கா ஓரளவு சமாளித்து அது நல்ல மாற்றங்களாக மாற்றிக்கலாம். இதே கெட்ட தசாபத்தியாக இருந்தால் கெட்ட மாற்றங்கள், பிரச்சனைகள்னு வந்துட்டுருக்கும். விரயம் வந்து வெட்டி விரயம், வீண் விரயம்னு போகும். நல்ல தசாபத்தி இருக்கிறப்ப சுப விரயமாக இருக்கும். இப்போ நல்ல தசாபத்தி இருக்குது, இப்போ ஜென்ம குருவாக வருதுன்னா உடம்பு அவ்வளோவா படுத்தாது, ஓரளவு அந்த சாப்பாடு விஷயத்துலேயே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட்டு மாத்திரையிலேயே சரியாகிறது மாதிரி இருக்கும். தசாபுத்தியும் வந்து கெட்டதாக இருக்குது அப்படின்னா ஜென்ம குருவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜென்ம குருவாக அந்த பயணிக்கிறப்ப அவர் என்ன பண்ணுவார்னா ரொம்ப சீரியஸ் ஆக்கி விடுவார். கண்டங்கள் மாதிரி கொடுத்து ஐசியூவில் அட்மிட் பண்ணி பெரிய அளவுக்கு ட்ரீட்மெண்ட், பல நாட்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கிறது, அப்படி இப்படிலாம் பண்ணுவார். ஸோ இதை நம்ம முன்னமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கலாம். இப்போ இப்படி இருக்கா, ஜாக்கிரதை, நம்ம சாப்பாடு விஷயத்தில் கவனம் வேண்டும், அப்படிலாம் ஐடியா பண்ணிக்கணும். ஸோ இதை இந்த புலம்ப போகும் ராசிகள்ங்கிற தலைப்பில் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது ரிஷப லக்னம் அண்டு ரிஷபராசி அன்புள்ளங்கள். அவங்களுக்கு இந்த குரு பகவான் ஜென்ம குருவாக வருகிறார். ஜென்ம குரு அப்படிங்கிறப்ப அது உடல்நிலையை பாதிக்கும். பொதுவாக ஜென்மத்தில் குரு பகவான் வர்றப்ப அது உடலை கெடுப்பார். ஏன்னா பொதுவாக மூல நூல்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னென்னா, சுபர்கள் இருக்கும் இடத்தை கெடுப்பார்கள், பார்க்கும் இடத்திற்கு நல்லது பண்ணுவார்கள். அதனால தான் குரு பார்வை அப்படி ஒரு விசேஷமாக சொல்லுவாங்க. குரு பார்வை கோடி பெறும் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இந்த ஜென்ம குருவாக ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு வர்றதால உடல்நிலையில் பொதுவாக பலன்களை சொல்கிறப்ப உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது. ஏன்னா அவன் யார் உங்களுக்கு ஆகாதவன். நீங்கள் ரிஷபத்துக்கு, ரிஷப லக்னம் ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன், அசுரகுரு. ஆனால் இந்த குரு பகவான் வந்து தேவகுரு. அவர் லக்னத்துக்கு வர்றப்ப சற்று தடுமாற்றம், குழப்பம், பிரச்சனை வரும். செய்யக்கூடாதுன்னு நினச்சது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொதுவில் சுக்கிரனுடைய இயல்பு என்ன அப்படின்னா, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் தான். நீங்கள் நல்லவனா, நான் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படிம்பீங்க. நீங்கள் கெட்டவனா, நான் ரொம்ப ரொம்ப கெட்டவன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை தான் இருக்கும். இப்போ லக்னத்திலேயே அந்த தேவகுரு, தேவகுருன்னாக்க அதுக்கு ஆப்போசிட்டு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் திங்க் பண்ண மாட்டாங்க. எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறது. அவங்களுக்கு நினைப்பாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு தன்மை வரும். அதாவது எல்லோருக்கும் நல்லவங்களா, அவன் தான் அறிவு இல்லாமல் பண்ணிட்டான்னா நம்ம படித்த ஆள், அறிவுள்ள ஆள், நம்ம திட்ட முடியுமா? நம்ம அதை மாதிரி பிஹேவ் பண்ண முடியுமா? நாய் தான் குறைக்குதுன்னாக்கா நம்ம குறைக்க முடியுமா? இப்படிலாம் அந்த வழக்கு மொழியில் சொல்லுவாங்க இல்லைங்களா, சரியாக புரியறதுக்காக சொல்கிறேன். அப்படி இருந்துட்டு ஜென்டிலாக பிஹேவ் பண்ணுற ஆளுங்க அவரு உள்ளே வர்றப்ப சற்று குழப்பம் வரும். ஏன்னா அசுர குருவாக நீங்கள் இருக்கீங்க ரிஷப லக்னம் ரிஷபராசிக்கு. உங்கள் லக்னம் வழியாக யார்? தேவகுரு வேலை பார்க்க போகிறார். அப்போ குழம்புவீங்க, எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறதுக்கு அது அவர் தூண்டுவார், உங்களால் முடியாது. அது எப்படி மட்டமாக அவன் திட்டுறான், ஒழுங்காக இல்லை அவன், அப்போ எப்படி நம்ம சும்மா முடியும், அப்படின்னா இழிச்சுவாயா நம்ம, அப்படி இப்படிலாம் ஒரு பதட்டம் குழப்பம் வரும். அதனாலேயே மனநிலை உடல்நிலை பாதிக்கப்படும். அவனும் பார்த்தீங்கன்னா 8-11 கூடையவனாக வருகிறார். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 8-11 கூடையவன். 8ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் வந்து உட்கார்றப்ப எதிர்பாராத விஷயங்கள் தான் நடக்கும். அது இப்போ பேடு திசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஆக்சிடெண்ட் நடக்கிறது, அதில் போய் அட்மிட் ஆகிறது, இல்லாட்டி நீடித்த நோய்கள் அதோட பாதிப்பு வர்றது, ரொம்ப நாளாக அந்த வியாதி இருக்குங்க இப்போ தான் சீரியஸ் ஆகிருக்குங்க அப்படிங்கிற மாதிரி வரும். இல்லை அது மாதிரி இல்லை, லக்னாதிபதி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறார் அப்படின்னாக்க பொருளாதார ரீதியாக, ஏன்னா அவன் 11ஆம் இடத்ததிபதியாக வரான், பேராசையோடு செயல்பட்டு பெரிய அளவு முடிவெடுக்கிறதுல தப்பாக எடுத்துருவீங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று முரணான கோள்கள் இப்போ உங்களுக்கு வேலை பார்க்குது. உங்கள் பிறப்பு இயல்பு பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். பட் குருவோட இயல்பு இப்போ லக்னத்துக்கு வர்றப்ப எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறது. இப்போ உங்கள் முடிவெடுக்கிறதுல குழம்பிக்கிட்டு பேராசையோடு செயல்பட்டு லாபம் கிடைக்கும்னு செய்யறதுக்கு மாறாக நடக்கிறது. இதில் நல்ல லாபம் வரும் அப்படின்னு நினைப்பீங்க, அது வந்து மாறாக நடக்கும். இதில் பிரச்சனை வரும் வேண்டான்னு நினைப்பீங்க, அது நல்லபடியாக இருக்கும். அப்படி எதிர்பாராத லாபங்களை கொடுக்குறவர் தான் அங்கே உட்கார்ந்துருக்கார். அவர் எங்கே பார்க்குறார் அப்படின்னா 5, 7, 9ஆம் பாவங்களை பார்க்குறார். அந்த பாவகத்துக்கெல்லாம் நல்லது பண்ணுவார். நீங்கள் இப்படிலாம் பிரச்சனை வந்தாலும் மனசு தடுமாறாதபடி ஓரளவு உங்களுக்கு அந்த பவர் இருக்கும். குழந்தைகள் வழியாகவும் அந்த பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகும். அவங்க வழியாலாம் ஒரு திருப்தி, ஒரு நல்லது. அந்த குழந்தைகளை பற்றி புரிஞ்சிக்கிறது, குழந்தைகளை உங்களை கவனிக்கிறது, அதை பார்க்கறது, திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அதுவும் கிடைக்கும். இந்த ஜென்மகுரு உடம்பை படுத்துறது எதிர்பாராத விஷயங்களை கொடுத்தாலும் 5ஆம் இடத்தை பார்க்குறப்ப அந்த பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகும். 7ஆம் இடத்தை பார்க்குறப்ப பார்ட்னர் வழியாலாம் சில நன்மைகள், லாபம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு 9ஆம் இடத்தை பார்க்குறதால மூத்தவர்கள், நல்லவர்கள், ஒரு மதிக்கத்தக்க ஆட்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஏன்னா பூர்வ பாக்கிய ஸ்தானமான 9ஐயும் பார்க்குறதால நீங்கள் போன ஜென்மத்தில் கொண்டு வந்த அந்த நல்ல இதெல்லாம் இப்போ நடக்கும். அதுக்கு ஓரளவு உடம்பை படுத்தினாலும் வெளியில் ஒரு சில நன்மைகள் இருக்கும். ஆனால் உடம்பை படுத்துறது புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் தலைப்பில் என்ன சொல்லியிருக்கேன், புலம்ப போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்கேன். அடுத்து புலம்ப போகும் ராசிகளில் எந்த ராசி வருது அப்படின்னா மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள் அவங்க வராங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக விரய குருவாக வருகிறார்.
இதுவரையிலும் 11ஆம் இடத்திலிருந்து பெரிய அளவு லாபங்களை கொடுத்தவர் இப்போது விரய குருவாக வருகிறார். இப்போ இவங்க புலம்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை எப்படி செலவை சமாளிக்கிறது, என்ன ஏதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். யார் மூலமாக எதன் மூலமாக புலம்பல் அதிகமாக இருக்குன்னா, இந்த குரு பகவான் உங்களுக்கு 7, 10 குடையவனாக வரான், பாதகாதிபதியாக வரான். அதனால் மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அவங்க வழியாலாம் பெரிய அளவு விரயங்கள், பிரச்சனைகள், பாதகங்கள் வர மாதிரி இருக்கும். அந்த தொழில் வேலை ரீதியாக அந்த மாதிரி புலம்பல்கள் இருக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது. அண்டு அதன் மூலம் அலைச்சல், வெட்டி அலைச்சல், ஏதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அலையிறது, நிம்மதி இல்லாத தன்மையை அந்த தொழில் வேலை ரீதியாகும். அதனால் கொஞ்சம் மரியாதை குறைவு ஏற்படுறது, அந்தஸ்து மரியாதை குறைவு வர்ற மாதிரிலாம் இவங்களுக்கு இருக்கும். அதனால தான் மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள் அது புலம்பு போகும் ராசிகளில் வராங்க. விரயம், அந்த விரயத்தை எப்படி சமாளிக்கிறதுங்கிறதுல புலம்பிகிட்டு இருப்பீங்க. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல மறையிறதால ஒரு ப்ளஸ்ஸு, பெரிய பாதகங்கள் இல்லாமல் தப்பிக்க முடியும். அதாவது புலம்புறது இருக்க தான் செய்யும். விரயம்னா விரயத்துக்கான வேலையை அவர் கண்டிப்பாக செய்யணும். யார்? பார்ட்னர் வழி, மற்றவங்க வழியால் தொழில் வேலை ரீதியாக அலைச்சல், விரயம் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அவர் பாதகாதிபதியாக போய் மறையிறதால பெரிய பாதகங்கள் வராதுன்னா என்ன அர்த்தம்? அந்த புலம்பல்களுக்கு ஒரு தீர்வு கையோட வேற ஒரு வழியில் இருக்கும். ஆனால் புலம்பல் இருக்க தான் செய்யும். யார்? சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக அந்த விரயத்தை சமாளிக்கிற மாதிரி பண்ணுவீங்க. சரி, இந்த சொத்தை விற்றுட்டு இப்படி பண்ணி சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஐடியா வரும். இல்லை சொந்த பந்தங்கள் சப்போர்ட்டு உங்களுக்கு வரும். சொந்த பந்தங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த விரயத்தை, அந்த இதை உங்களுக்கு உதவுற மாதிரி, மன நிம்மதி இல்லாத தன்மைக்கு ஒரு ஆறுதல் மாதிரி. இப்போ நீங்கள் ஏதோ வெளியில் போகிறீங்க, வீடை பார்த்துக்கணும், இல்லை ஒரு சின்ன சின்ன உதவிகள் எடுத்துக்கலாம். கிராமத்துலலாம் ஆடு மாடு வச்சுருக்காங்கன்னா ஆடு மாடை பார்த்துக்கிறது, இல்லை குழந்தை இப்போ சிட்டியில் வேலை பார்க்குறீங்கன்னா குழந்தைகளை பார்த்துக்கிறது, சில சின்ன சின்ன உதவிகள் அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் புலம்புறதுக்கு ஹெவியாக இருக்கும். ஏன்னா பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுபர்கள் இருக்கிற இடத்த கெடுப்பாங்க, பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு மூல நூல்களில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ அவங்க எந்த இடத்த பார்க்குறாங்க? 4ஆம் இடத்தை பார்க்குறப்ப சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக ஒரு சில தீர்வுகள் கிடைக்கும். ஏன்னா பாதகாதிபதி மறையிறதால அப்படியே டோட்டலாக பாதகமாக ரொம்ப கஷ்டப்படாமல் தப்பிக்க முடியும். அண்ட் எங்கேயாவது எதிர்பாராத கடன்கள் கிடைக்கும். கடன் மூலமாக பேங்க்கில் கடன் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே கிடச்சிரும். ஆனால் வந்த பணம் அப்படியே காணா போயிடும். உடனே விரயமாயிடும் அந்த மாதிரி. அண்டு தேவையில்லாத பகை விரோதம் பிரச்சனைகள் வராமல் தப்பிக்கலாம். ஏன்னா பாதகாதிபதி மறைகிறார். இதே மற்றவங்களுக்கு அந்த 12ஆம் விரய குருவாக இருந்தால் பகை விரோதம் பிரச்சனைகள் மூலமாக செலவுகள் வரும். உங்களுக்கு அப்படி இல்லை. அண்டு பங்குதாரர்கள் வழியாகவும் நல்லபடியாக இருக்கும். இது என்ன செய்ய போகிறேன்னே தெரில, இந்த இந்த செலவை எப்படி தீர்க்க போகிறேன்னே தெரியல அப்படிங்கிறப்ப சரியாக எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வருமானம் வரும். அது பங்குதாரர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இவங்களா அப்படியே பரவாயில்லையே, நம்மளுக்கு நம்ம கேட்காமையே உதவி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நல்ல தன்மை கண்டிப்பாக வரும். இது எதற்கு அப்படின்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான புதன் புத்திசாலி, அதுக்கு அப்படியே பாதகாதிபதியாக வரக்கூடியவர் குரு, அவர் அறிவாளி. ஆனால் ரியல் லைஃப்பில் புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள், நீங்கள் தாங்க ஜெயிக்க முடியும். அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டயத்துக்கு அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அந்த ஷார்ட்கட்டெல்லாம் தெரியாது, அப்படியே பேசிக்கிட்டு தன்னுடைய அறிவாளித்தனத்தை காட்டிட்டு விட்டுருவாங்க. அதனால் இது விரய குருவாக இருந்தாலும் ஓரளவு நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். அப்புறம் ஏன் சார் புலம்ப போகும் ராசிகள் விடுறீங்க அப்படின்னா, அது கண்டிப்பாக புலம்புற மாதிரி தான். இந்த செலவெல்லாம் எப்படி தீர்க்க போகிறேன், எப்படி முடிக்க போகிறேன், இதை எப்படி சமாளிக்க போகிறேன்னு புலம்பிக்கிட்டே போராடி தான் பெறணும். அதுக்காக தான் இந்த புலம்ப போகும் ராசிகளில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அடுத்து புலம்ப போகும் ராசிகளில் சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி வருதுங்க. இப்போ சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்கள் என்ன மாதிரி புலம்ப போகிறாங்க அப்படின்னா, தொழில் வேலை ரீதியாக புலம்பல்கள் இருக்கும். எனக்கு ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு அதிர்ஷ்ட கட்டங்க, அதிர்ஷ்டமே இல்லாத ஆள், நேத்திக்கு வந்தவன் ப்ரொமோட் ஆகிட்டான் அப்படி இப்படின்னு புலம்புறது. சரியாக எனக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கல மற்றவங்க, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி இப்படின்னு புலம்புற மாதிரி தான் இந்த தொழில் வேலை ரீதியாக அந்த புலம்பல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த 5 8 குடையவனாக அவன் வர்றான். அவன் 10ல் வந்து உட்கார்றப்ப நீங்கள் நினச்சி நினச்சி எதிர்பார்த்து போராடி அதெல்லாம் கிடைக்காத மாதிரி, எதிர்பாராமல் வேறு மாதிரி நடக்கிற மாதிரி, பதவியில் திடீர் திடீர் மாற்றங்கள், சில சேஞ்சஸ் இதெல்லாம் வரும். 10ஆம் இடத்துக்கு குரு வர்றப்ப அது ஒரு ஸ்லோகமே இருக்குது, பதவி பறிபோகும் அப்படின்னு. அது பறிபோகும்னு சொல்ல வேண்டாம், பட் கெட்ட தசாபுத்தி இருந்தால் அது மாதிரி வரும், சிக்கலில் மாட்டுவீங்க. புத்தி சரியாக வேலை செய்யாமல், எதிர்பாராத விஷயங்கள் நடந்து அதை சமாளிக்க முடியாமல் தொழில் வேலை இழப்புலாம் வரும். யாருக்குன்னா இந்த கெட்ட தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு. நல்ல தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு ஓரளவு அதை சமாளிப்பீங்க. நினைத்ததை முடிப்பவன் போராடி மற்றவங்களுக்கு ஏற்றபடி அதை முடிக்கிறதுக்கு அவ்வளவு போராட்டம் இருக்கும். ஓரளவு நல்ல தசாபத்தி இருக்கிறப்ப குடும்ப ஒத்துழைப்பு இருக்கும், ஒரு நேம் ஃபேம் இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்துட்டால் கூட பாவம் அவர் அப்படி செஞ்சிருக்க மாட்டார்ப்பா, ஏதோ ஒன்று போராத காலம், நேரம் சரியில்லை போல இருக்குது அப்படின்னு ஏற்கனவே வாங்கி வச்ச பெயர், நல்ல பெயர் மூலமாக தப்பிப்பீங்க. அண்டு சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியாகவும் நம்ம இல்லை வித்தை வழியாகவும் நம்ம தப்பிக்க முடியும். ஏன்னா தொழில் வேலைங்கன்னு வர்றப்ப இந்த வித்தையை காட்டி திறமையை காட்டி நம்ம வந்து சமாளிக்கலாம், இந்த புலம்பலை தீர்க்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அண்டு போட்டி பொறாமைகள் ஹெவியாக வர்றது நீங்கள் பெரியாளாகிறதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். நல்ல தசாபத்தியாக இருந்தால் நீங்கள் பெரியாள் ஆகிடுவீங்க. இல்லாட்டி அந்த போட்டி பொறாமைகள் பகை விரோதம் வழியாக பதவியில் சேஞ்சஸ்ஸு, மாற்றங்கள் அண்டு பதவி இறக்கம் அப்படின்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களை சமாளிக்க முடியலையேங்கிற மாதிரி யாரெல்லாம் இந்த சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் பதவியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடுற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டமே இல்லைன்னு புலம்புற மாதிரி இருக்கும். நினச்சது நடக்கிறதுல குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும். நல்ல தசாபத்தி நடந்துச்சுன்னா பயந்து குழம்பி புலம்பி கடைசியாக நல்லது நடக்கிற மாதிரி வரும். ஸோ மிதுன லக்னம், சாரி சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக அந்த ஆனால் அந்தஸ்து மரியாதைக்கெல்லாம் லிங்க் ஆகிறப்ப நம்ம விழிப்புணர்வாக செயல்படணும். வேலை தொழில் ரீதியாக ரொம்ப அசட்டையாக இல்லை சும்மா கேர்லெஸ்ஸாக பிஹேவ் பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரிலாம் இல்லாமல் விழிப்புணர்வாக பொறுப்பாக போகிறது, பொறுப்பாக பிஹேவ் பண்ணிக்கிறது, அந்த லெதார்ஜிக்காக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் பண்ணி கர்வமாக செயல்பட வச்சு நம்மளை பதவி இறக்க வச்சிரும். இல்லை மரியாதை குறைவை, இல்லை அதிர்ஷ்டம் இல்லாத தன்மையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 10க்கு வர்றப்ப நினைத்ததை முடிப்பவன்னே உங்களை சொல்லணும். ஆனால் அது 10ஆம் இடத்துல வர்றதால ஒரு சேஞ்சு பிரச்சனையை கொடுத்து தான் நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு பார்க்க முடியும். அதுக்கு நான் மெயினாக சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில், இந்த கோச்சார ரீதியாக நம்ம பார்க்குறப்ப அது ஒரு 25% தான், 20-25% தான் அந்த பலன்கள் பொருந்தி வரும். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நினைத்ததை முடிப்பவன் போல புலம்பிக்கிட்டே இருந்து சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இதே கெட்ட தசாபுத்தி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பதவியிலேருந்து அவங்க இருக்கிற பதவியிலேருந்து விலகிற மாதிரி பிரச்சனையாகிற மாதிரி வரும். மனசில் வச்சுக்கணும். அடுத்து புலம்ப போகும் ராசிகளில் வர்றது கும்ப லக்னம் அண்டு கும்பராசி.
கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு 4வது இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக வருகிறார். ஸோ அஷ்டம குருவில் எந்த அளவுக்கு பிரச்சனைகளை பண்ணுவாரோ அதில் பாதி அளவு இங்கே பண்ணுவார். ஸோ எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வரும். இவர் யார் உங்களுக்கு அப்படின்னா 2, 11 கூடையவன், தன லாபாதிபதியாக வரக்கூடிய ஆள். சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக அந்த பேரை கெடுத்துக்கிற மாதிரி, லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி, சொத்துக்கள் வழியாக சில சிக்கல்கள் வர்ற மாதிரி, இல்லை பேராசையாக செயல்பட்டு தேவையில்லாத சிக்கலை வரவழைச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்படிலாம் வாய்ப்புகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தவங்க அதிக ரேட்டுக்கு அந்த இடத்த கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஓகே, மற்றவங்க வந்து நான் பாதி ரூபா தந்துடுறேன், என்ன அமௌண்ட்டோ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 லட்ச ரூபா அந்த இடத்தோட மதிப்பு அப்படின்னா ஒரு 10 லட்சத்தை நான் தந்துடுறேன், 3 மாதம் அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம், ஆனால் நான் ஒரே மாதத்துலேயே அடுத்து 10 லட்சத்தை கொடுத்து முடிச்சிருவேன் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த 20 லட்சத்துக்கு பதிலாக நான் 25 லட்சம் தரேன், இல்லை 30 லட்சம் தரேன் அப்படின்னு வேணும்னே ஏற்றி விட்டுட்டு, ஆனால் அட்வான்ஸ் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க 10 லட்சம் ஃபஸ்ட்டு ஆள் சொன்னவார், இவர் நான் ஒரு 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் தரேன், இல்லை 50,000 ரூபா அட்வான்ஸு மட்டமாக ஏதாவது ஒரு இது, சரி இவர் பெரிய ஆள் மாதிரி இருக்கார், நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் அவர் பாட்டுக்கு வளர்த்திட்டு அவர் ஒரு புரோக்கர் மாதிரி ஃபர்தர் அவர் 1 லட்ச ரூபா கொடுத்து லாக் பண்ணிக்கிட்டு வேறு மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பார். இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். தன லாப ரீதியாக பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அது மெயினாக சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாகவும் வரும். சொந்தங்கள்கிட்ட கடன் கொடுக்கறது, வாங்கிறது, அதில் பிரச்சனைகள் வரும். கொடுத்த கடனை கேட்க போனால் பிரச்சனை, பகை, விரோதம் இப்படி வரும். இல்லாட்டி விட்டு கொடுத்து போகிற மாதிரி போயிடும், லாபத்தை இழக்கிற மாதிரி ஆகும். சும்மா நாகரிகமாக பேசுகிறேன்னு இதெல்லாம் பிரச்சனைகள் வரும். நீங்கள் சொத்துக்கள் வழியாகவும் வித்தை வழியாகவும் புலம்புற மாதிரி இருக்கும். அது எந்தெந்த வகையில் அந்த அந்த ஓரளவு தீர்வு கிடைக்கும், இந்த புலம்பல்கள் குறையும் அப்படின்னாக்கா அது கடவுள் கையில் தான் இருக்குது. எதிர்பாராத வகையில் சில நல்ல சேஞ்சஸ், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரும். அது நல்ல தசாபுத்தி இருந்தால் தான். இல்லாட்டி எதிர்பாராத வகையில் கெட்டது மாதிரி தான், சரி அதை விட்டுற வேண்டியிருக்கும். அதனால தான் வந்து இதை 3rd rank கொடுத்துருக்கேன். 3rd rank இந்த புலம்ப போகும் ராசிகள்னு தலைப்பு கொடுத்துருக்கேன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சுமாராக இருக்குது.
புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல தசாபுத்தி இருந்தால் தப்பிச்சுக்குவாங்க, கெட்ட தசாபுத்தினா டோட்டலாக புலம்பல் தான். லைட்டாக புலம்பலோடு தப்பிப்பாங்க, அவ்வளோதான். புலம்பல் இல்லாமல் இருக்காது. ஏன்னா கோச்சாரம் இந்த 25 மார்க்கு முக்கியம் தானே. இப்போ பாஸ் மார்க்குங்கிறது 35 மார்க், 40 மார்க் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் 25 மார்க்குங்கிறது எவ்வளோ வேல்யூபிள் பார்த்துக்கங்க. ஸோ கோச்சாரமும் முக்கியம், ஆனால் அதை விட மிக முக்கியம் தசாபுத்தி. அது உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் தான் பார்த்துக்கணும். இப்போ எதிர்பாராத வகையில் தான் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள், லாபம், அத்திருப்பச்சா மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, குத்து மதிப்பாக சில செய்யக்கூடியது சில டைம் கிளிக் ஆகும். உங்கள் வித்தை திறமை வெளிப்படும். இல்லை நல்ல பங்குதாரர்கள் வழியாக சமாளிப்பீங்க. சொத்துக்கள், சொந்த பந்தங்களில் வரக்கூடிய லாப இழப்பை, பேரை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்களை தப்பிக்க முடியும். ஏன்னா சொந்த பந்தங்கள் வழியாகலாம் பேரை கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இத்தனைக்கும் கொடுத்த பணத்தை கேட்டு பிரச்சனை வர்றது இப்படிலாம் வரும். கவனமாக இருக்கணும். அண்டு தொழில் வேலை ரீதியாக ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு புலம்புவீங்க. நம்மளுக்கு தான் அது சொல்லுவாங்கல்ல, ஒரு சுலவடையே சொல்லுவாங்க, என்னென்னா வேலை செய்கிறவனுக்கு வேலையை கொடு, வேலை செய்யாமல் இருக்கிறவனுக்கு சம்பளத்தை கொடும்பாங்க. ஸோ யார் இழிச்சவாயோ அவங்கள்ட்ட வேலையை கொடுத்து வேலையை வாங்கி மிரட்டிக்கிட்டே வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தன்மை வரும். ஏன்னா இவன் திறமைசாலிப்பா அப்படின்னு அந்த வித்தை திறமை இருப்பதே உங்களுக்கு புலம்பலை ஏற்படுத்தும். ஏன்னா நிறைய வேலை வரும் ஆஃபீஸில் நீங்கள் பார்க்குற மாதிரி. இல்லை தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக ஹெவியாக ஆர்டர்ஸ் வந்து முடிக்க முடியாமல் சுகக்கேடு வரும், உடம்பை படுத்துறது மாதிரி வரும், அலைச்சல் இருக்கும். ஆனால் அலைச்சல் வழியாக நல்ல லாபம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மூல நூல்களில், சுபக்கோள்கள் இருக்கிற இடத்த கெடுப்பாங்க, பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்க. அலைச்சல்கள்லாம் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இருந்தாலும் அது அது ப்ராஃபிட்டாக வர்றப்ப சந்தோஷமாக இருக்கும். நல்ல இப்போ 2 வாட்டி அலைஞ்சாலும் சக்ஸஸ் பண்ணோம்ல, இவ்வளவு அலைச்சல் இருந்தாலும் அதுக்கேற்றபடி லாபம் கிடச்சிச்சில்ல அப்படின்னு நன்மை வரும். யாருக்கெல்லாம் அந்த நல்ல தசாபுத்தி இருக்கோ அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். இப்போ நல்ல தசாபுத்தி இல்லாதவங்க, நான் பொதுவிலேயே சொல்லுவேன், எல்லாருக்குமே இந்த ஜப தியானம் பண்ணணும். அப்போ தான் கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. ஏன்னா புலம்ப போகும் ராசிகளில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கும்பம் இந்த 4 ராசிகள். இந்த அன்புள்ளங்களாம் தயவு செய்து மெடிடேட் பண்ணிக்கங்க. அது ஈவன் கெட்ட தசாபுத்தி நடந்தால் கூட ஒரு விழிப்புணர்வு இருக்கும், ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. அண்டு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. நீங்கள் அந்த ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப. இப்போ ஒருத்தவன் வந்து உங்களை வெறுப்பேற்றுறான்னா, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறான்னா, வேகப்படுத்தணும், கோவப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறான்னா நீங்கள் அப்போ பேசாமல் இருந்துட்டீங்க, சலனம் இல்லாமல் சமநிலையில் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அவன் தான் ஃபீல் ஆவான், என்னடா அவன் என்ன சொன்னாலும் இவனை ஒன்றும் பண்ண முடியலையேன்னு. அதனால தான் ஜப தியானம் இந்த 4 ராசி அன்புள்ளங்கள் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. பெரிய அளவுக்கு புலம்பலால் கஷ்டம், சிரமம், தொந்தரவுகள் வராது. பட் புலம்ப போகிறது கன்ஃபர்ம்டு, அது சிக்கல்கள் வரப்போகிறது கன்ஃபர்ம்டு. அப்படிங்கிறப்ப உங்கள் மனநிலை அதை எதிர்நோக்க ரெடி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.